ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு சிறப்பு மிகுந்த மாதம். ஒவ்வொரு மாதத்திலும் கண்டிப்பான முறையில் ஏதாவது ஒரு கோவிலில் விசேஷ வழிபாடுகள் நடைபெறும், திருவிழாக்கள் நடைபெறும். ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம நினைவிற்கு வருவது அம்மன் தான். ஆடி மாதம் அம்மனை வழிபடாத நபர்களே இருக்க மாட்டாங்க. அம்மனுக்குரிய மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் நம்ம என்ன பரிகாரம் செய்தால் குலதெய்வம் நம்ம வீடு தேடி வரும் அப்படிங்கிறதையும், அந்த நாளில் ஆடி மாதத்தில் செய்யக்கூடாத விஷயங்களையும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆடி மாதம் அப்படின்னா நினைவுக்கு வருவது அம்மன் கோவில்கள். அம்மன் கோவில்களில் அம்மனுக்கு பிடித்தமான அனைத்து விதமான செயல்களும் செய்வாங்க. பல கோவில்களில் ஆடி மாதத்தில் கூழ்வார்க்கும் பழக்கம் இருக்கும். அதே மாதிரி நிறைய கோவில்களில் ஆடி மாதத்தில் திருவிழாக்கள் நடைபெறும். பூக்குழி மிதிக்கிறது, கரகம், பூத்தட்டு எடுக்கிறது, இந்த மாதிரி திருவிழாலாம் நடக்கும். ரொம்பவே சிறப்பு வாய்ந்த இந்த ஆடி மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம், அதனால் நம்முடைய குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்கே அழைத்துட்டு வரலாம். குலதெய்வம் யாருடைய வீட்டிலையுமே நிரந்தரமாக இருக்காது. நம்ம வீட்டிற்கு அழைத்துட்டு வந்தாலும் நம்மை போல பிறர் வேண்டும் பொழுது அவங்க குறைகளை தீர்ப்பதற்காக போயிடுவாங்க. அதனால தான் தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி தினமும் நம்ம வழிபாடு செய்யறதுனால தான் நம்ம அனுதினமும் நினைக்கிறாங்க அப்படின்னு நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் குலதெய்வம். அப்படி ஆடி மாதம் ஒன்றாம் தேதி நம்ம செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமாக நம்முடைய அம்மனை நம்ம வீட்டிற்கு கொண்டுட்டு வரும். இதற்கு வேற எதுவுமே தேவையில்லை. அம்மனுக்கு பிடித்தமான வேப்பிலை ஒன்று இருந்தாலே போதும். ஆடி மாதம் ஒன்றாம் தேதி ஜூலை பதினேழாம் தேதி வருது. அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் வேப்பிலையை எடுத்துகிட்டு வந்து உங்கள் வீட்டு நிலைவாசலில் ஏதாவது ஒரு இடத்துல வைங்க. வேற எதுவுமே நீங்கள் செய்ய வேணாம். இப்படி நீங்கள் வச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுனால குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு வருவதோடு மட்டும் இல்லைங்க, அந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் வாரி வழங்கும். சாதாரண ஒரு வேப்பிலைக்கு இவ்வளவு மகிமையா அப்படின்னு யோசிக்காதீங்க. இந்த வேப்பிலை அம்மனின் அம்சம் பொருந்தியதாக இருக்குது. இதில் நிறைய வந்து ஆன்மீக ரீதியாக இதில் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நோய் எதிர்ப்பு ஆற்றலை தந்து கிருமிகளை அழிக்கக்கூடிய ஒரு மருத்துவ ரீதியாகவும் சொல்லப்படுது. அதனால் எந்தவித தயக்கமும் இல்லாமல் வேப்பிலையே உங்களுடைய வீட்டில் வச்சு குலதெய்வத்தின் அருளையும் அதே சமயம் உங்கள் உடல் ஆரோக்கியத்தையும் பெற்று நலமோட வாழலாம். மறக்காமல் ஆடி முதல் நாள் அன்னைக்கு வேப்பிலை எடுத்துகிட்டு வந்து உங்கள் நிலைவாசலில் வைங்க. உங்கள் குலதெய்வத்தை நினைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக குலதெய்வம் உங்களுக்கு அந்த நாளில் மட்டும் இல்லை, வருடம் முழுவதும் உங்கள் க காலம் முழுவதும் உங்கள் கூட துணையாக இருக்கும். ஆடி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு கண்டிப்பாக அசைவத்தை தவிர்த்துடுங்க. சில பேர் பார்த்தா அவங்க வீட்டில் ஆடி மாதம் முழுவதும் சைவத்தை கடைபிடிப்பாங்க. சில பேர் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை, ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு இந்த மாதிரி சில நாட்களில் சைவத்தை கடைபிடிப்பாங்க. வியாழக்கிழமையில ஆடி முதல் நாள் பிறக்குது. இந்த நாளில் சில செயல்கள் வந்து நம்ம செய்யாமல் இருக்கிறது நல்லது. அப்படி அதை நம்ம செய்தோம் அப்படின்னா நமக்கு கஷ்டங்கள் ஏற்படும். வியாழக்கிழமையோடு வரக்கூடிய ஆடி மாதத்தின் முதல் நாள் அன்றைய தினம் வீட்டில் சை அசைவம் வந்து சமைக்காதீங்க. வெளியில் போயிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு நினைப்பீங்க. இருந்தாலும் அசைவத்தை அந்த நாளில் முற்றிலும் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யார்கிட்டேருந்தும் எந்தவித பொருளையும் கடனாக வாங்காதீங்க. அது பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி, பொருளாக இருந்தாலும் சரி, யார்கிட்ட இருந்தும் திருப்பி தரேன்னு சொல்லி வாங்காதீங்க. இலவசமாகவும் வாங்காதீங்க. வாங்குறதா இருந்தால் அதற்குரிய தொகையை கொடுத்துட்டு வாங்குங்க. அதே போல் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நகையை அடமானம் வச்சு பணம் வாங்கணும்னு நினைப்பவங்க கூட இந்த நாளில் செய்யாதீங்க. பொதுவாக வியாழக்கிழமை தங்கத்தை அடமானம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கம் குருவின் அம்சத்தை பெற்றது. அதனால் அன்றைய நாளில் நிச்சயமாக தங்கத்தை வந்து அடமானம் அடமானம் வைக்காதீங்க. அன்றைய நாளில் தங்கத்தை அடமானம் வச்சா மீண்டும் திருப்ப முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். கடன் வாங்கணும் அப்படின்னாக்கா அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகும். குரு குபேரர் அம்பாளுக்கு உகந்த தினமான வியாழக்கிழமையில இப்போ சொன்ன இந்த செயல்களை செய்யவே செய்யாதீங்க. அதே போல் மது மது போதைப் பொருட்கள் இதெல்லாம் அந்த நாளில் தவிர்த்துடுங்க. ஆடி முதல் நாளில் அம்மன் கோவில்களில் விசேஷமான வழிபாடுகள் நடக்கும். அதில் கலந்துக்கோங்க. உங்களால் முடிந்த தான தர்மங்களை அந்த நாளில் செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய அனைத்து வழிகளையும் அம்பாள் காட்டி கொடுப்பாங்க. ஆடி மாதத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள்லாம் நடத்தக்கூடாது. பொது வீடு குடிபுகுதல், வீடு இடமாற்றம் செய்யறது, கிரக பிரவேசம் செய்யறதை தவிர்க்கணும். கர்ப்பிணி பெண்களுக்கு வளைகாப்பு கூட நடத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதத்தில் பெண் பார்க்க போகிறத கூட தவிர்த்துக்கணும். ஆடி மாதத்தில் செய்ய வேண்டியது பார்த்திங்கன்னா நேர்த்தி கடன் வழிபாடெலாம் செய்யலாம். திருமணமான பெண்கள் வந்து தாலி சரடு மாற்றிக்கலாம், தாலி பெருக்கி போடலாம், மந்திர ஜபம், யாகம், யோ இந்த ஹோமம் இதெல்லாம் வந்து செய்யலாம். ஆடி மாதம் வாஸ்து புருஷன் நித்திரை விடும் மாதங்கிறதுனால இந்த மாதத்தில் வீடு கட்டுமான பணிகளை துவங்கலாம். ஆடி மாதத்துல விரதம் இருந்து அம்மனை வழிபட்டா வருடம் முழுவதும் சுபமான வாழ்க்கை அமையும். வருடம் முழுவதும் விரதம் இருந்து வழிபட்ட பலனை நமக்கு கொடுக்கும். குங்கும அர்ச்சனை செய்யறது, கோவிலுக்கு குங்குமம் வாங்கி கொடுக்கறது அம்மனின் அருளை பெற்றுக் கொடுக்கும். திருவிளக்கு பூஜை நடத்துறது, விளக்கு பூஜையில கலந்துக்கிறது சிறப்பான பலன்களை கொடுக்கும். சுமங்கலி பெண்களுக்கும் கன்னி பெண்களுக்கும் தாம்பூலம் வழங்குவது குடும்பத்திற்கு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்துல நோய் நொடிகள் நெருங்காமல் இருக்க பெண்கள் ஆடி மாதத்துல தினமும் விளக்கேற்றி வழிபடணும். கூழ் காய்ச்சி எல்லாருக்குமே கொடுக்கறது, உணவு தானம் செய்யறது, வஸ்திர தானம் செய்யறதுலாம் மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஆடி மாதத்துல அம்மனை வழிபட்டு நல்ல ஆரோக்கியத்தை பெற்று நீண்ட ஆயுளோட வாழலாம். செல்வ செழிப்பிற்கும் குறைவு இருக்காது. நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.